Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
சர்வதேச பலூன் திருவிழா தொடங்கியுள்ள நிலையில் இது குறித்து பார்க்கலாம் விரிவாக.
கடற்கரையை ஒட்டி செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் பறந்து கொண்டிருந்த ராட்சத பலூன்கள் பார்ப்பவர்களை சுண்டி இழுத்து வருகிறது. பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தொடங்கி பெரியவர்கள் வரை ராட்சத பலூன்களை அருகிலிருந்து அண்ணாந்து பார்த்து பரவசமடைந்து வருகின்றனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் திருவிடந்தையில் தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் ராட்சத பலூன் திருவிழா தொடங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் ஜனவரி மாதம் சர்வதேச பலூன் திருவிழா நடத்தப்படுகிறது. அந்த வகையில் பத்தாவது ஆண்டாக திருவிடந்தையில் மூன்று நாள் நடைபெறும் சர்வதேச ராட்சத பலூன் திருவிழாவில் France, Austria, England, Japan, Brazil, Belgium உள்ளிட்ட இருபது நாடுகளைச் சேர்ந்தவர்களின் பலூன்கள் பறக்கவிடப்படுகின்றன. இதற்காக சிறப்பு பயிற்சி பெற்ற பைலட்கள் மூலம் ராட்சத பலூன்கள் இயக்கப்படுகின்றன. ஹீலியம் உள்ளிட்ட வாயுக்களை நிரப்பி இந்த பலூன்கள் தரையில் நின்றவாறே பறக்கவிடப்படுகின்றன. இதனை பார்வையிடுவதற்கு கட்டணமாக ஒருவருக்கு இருநூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இந்த முறை மதுரை, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதனை பார்வையிட்ட பள்ளி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ராட்சத பலூன்களை பார்ப்பது இதுதான் முதல் முறை என்றும் இது புதுவித அனுபவம் என்றும் சிலாகித்தனர்.
ஃபோர் ஓ கிளாக்லேருந்து இங்கே தான் இருக்கோம் நாங்கள். ஸோ அது ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட், எப்போ நடக்க போகுது எப்போ நடக்க போகுதுன்ட்டு. இந்த ஏர் பலூன்ஸ் எல்லாம் இமேஜினே பண்ணல நாங்கள். ஆக்சுவலாக இப்போ ஃபிஃப்டி ஃபீட் தான் பறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருமே ஒன்று ஒன்றா நாங்கள் பயங்கரமாக கற்றுக்குறோம் இங்கே வந்து. அதனால மேனேஜ்மெண்ட்டுக்கும் கவர்மெண்ட்க்கும் ரொம்ப ரொம்ப thanks.
மூவியில் பார்க்கறதுக்கு நேரில் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கப்புறம் நாங்கள் தான் வந்து மினிஸ்டர்லாம் welcome பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு சில க்ரியேட்டிவாக இருந்தது. ஒரு ஒரு டிசைன்ஸும் ஒரு ஒரு அனிமல்ஸோட டிசைன்ஸ் சின்ன பசங்களுக்கு நல்லா இன்ட்ராக்டிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா லைக் இதுலேருந்து நம்ம நிறைய ஃபிசிக்ஸ் கூட கற்றுக்கலாம். ஏரை வச்சு தான் டிபெண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஃபயர் வச்சு கொஞ்சம் ஹெல்ப் ஆகுது இந்த பறக்கிறதுக்கு.
அதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கான்செப்ட்ஸும் லேர்ன் ஆகுது. அதுவும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோம், கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ்க்கும் அதுக்கப்புறம் டீம் மெம்பர்ஸ் அண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு நாங்கள் thanks சொல்கிறோம். ஏன்னா அவங்களால தான் எங்களால் இதை பார்க்க முடிஞ்சுது, எக்ஸ்பீரியன்ஸும் பண்ண முடிஞ்சுது.
ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் பறக்க வைப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல. ஆனால் பறக்க வைக்கல. பட் எல்லாமே நல்லா இருந்தது.
இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா புலி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழ்நாடு டூரிசமோட இது இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாகவும் சில பலூன்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ பசங்களுக்கு பார்க்கறதுக்கே இது வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு இப்போ புலியெல்லாம் இவ்வளோ பெருசாக கிட்ட பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ரஜினி இருக்காரு, லைக்கா ப்ரொடக்ஷன் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய கலர்ஃபுல்லாக இந்த பக்கம் பாருங்கள், எல்லா எல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்கே இது சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸ், பசங்க, பெரியவங்க எல்லாரும் வந்து இதை என்ஜாய் பண்ணலாம்.
சுற்றுலாவை மேம்படுத்த அரசு சார்பில் எடுக்கப்பட்ட பலூன் திருவிழா காண்போரை குதூகலிக்க வைத்து இருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் நந்தகோபால்.
சென்னை அடுத்த திருவிடந்தையில் நடைபெற்ற பலூன் திருவிழாவில் அதிக காற்றின் காரணமாக பலூனை பறக்கவிட முடியாததால் குடும்பத்துடன் ஆவலாக வந்த பொதுமக்கள் ஏமாற்றமடைந்தனர். சென்னை அருகே திருவிடந்தையில் பலூன் திருவிழா தொடங்கியுள்ளது. பலூன் பறக்க விடுவதை பார்ப்பதற்காக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டனர். ஆனால் கடற்கரையை ஒட்டியிருக்கும் பகுதி என்பதால் அதிக காற்று வீசியதில் பலூன்களை வானில் பறக்கவிட முடியவில்லை. இதனால் சுமார் நான்கு மணி நேரமாக காத்திருந்த மக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வந்ததை இது ஆன்லைன்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வந்து பார்த்ததுல வந்து எதுவுமே சரியில்லை. இது ஆன்லைன்ல வந்து பேராஷூட் வர்றேன்னு சொன்னாங்க. அதுல வந்து வந்து இப்போ வந்து வெதர் வந்து சரியில்லாததுனால வந்து இப்போ எதுவுமே விடல.
ரொம்ப எதிர்பார்ப்போட டிக்கெட் புக் பண்ணிட்டு ஆன்லைன்ல வந்தோம். இது வரைக்கும் நாங்கள் பலூன் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்ததில்ல. நிறைய இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் போட்டனால சரி ஓகே குழந்தைங்களோட வந்து இந்த வெள்ளிக்கிழமை இரவு வந்து கொண்டாடலான்ட்டு வந்தோம். பட் ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க கிளைமேட் சரியில்லை, சில பல காரணங்களால எங்களால பலூன் விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது கொஞ்சம் ஏமாற்றம் தான்.
கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் வந்து போயிருக்காங்க. இன்னும் கூட அனௌன்ஸ் பண்ணல இன்னைக்கு ஏறாது போகன்னு. இவ்வளவும் இப்போ வேஸ்ட் இல்லை. ஒரு இரநூறுபா டிக்கெட் வாங்குறாங்க, அது ரீஃபண்ட் இல்லைன்னு முதல்ல போடுறாங்க. அவங்களுக்கு தெரியும்ல இந்த இடத்துல யாராவது பீச் பக்கத்துல இருக்குன்னு. பத்து கிலோமீட்டர் தள்ளி வச்சிருக்கணும் பீச்சில் இருந்து. இப்போ இவ்வளோ தூரம் வந்து போறாங்கன்னா எவ்வளோ கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். வீக்கெண்டில் எவ்வளோ டிராஃபிக்னு. இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இப்போ பப்ளிக் எவ்வளோ எவ்வளோ சஃபர் ஆகுறாங்க. இது ஏமாத்துற வேலையா இருக்கே.
இங்க காத்து அடிக்குது, அதனால தான் பலூன் பறக்க முடியாது சொல்றாங்க. ஆனா இங்க பக்கத்துல தான் பீச் இருக்கு. முன்னூத்தி அறுபது நாளும் இங்க காத்து அடிக்கதான் செய்யுது. அதனால நம்ம காத்தடிக்கதான் செய்யும். இது என்ன செய்ய போறாங்க தெரியல. வந்தவங்க எல்லாரும் திரும்பி போயின்னு தான் இருக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.